தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
உண்மையிலேயே மிக சிறப்பாக பேசினார்கள். நிறைய அவர்கள் அணி தலைப்பிற்கான பாயிண்ட்டுகள் சொல்லியிருக்கிறார்கள். அதில் இயல்பாக இன்னைக்கு குடும்பத்திற்குள் இருக்கக்கூடிய சிரமங்கள், நான் முன்னுரை ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், நமக்கென்று நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் ஒன்று, இரண்டாவது குடும்பத்தில் உள்ளவங்களையும் வணக்க வழிபாடுகள் செய்வதற்கு, இபாதத்துகள் செய்வதற்கு அவகாசம் ஒதுக்கணும், அவங்கள மற்ற மாதங்களில் மாதிரியே கடுமையாக வேலை வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அதைத்தான் அவங்க ரொம்ப விரிவாக பேசியிருக்கிறதா நான் பார்க்குறேன். இன்றைக்கு குடும்பத்திற்குள் இருக்கக்கூடிய சிரமங்கள், ரமலானை குடும்ப சிரமங்களை தாண்டி பெண்களே அதிகம் மதித்து நடக்கிறார்கள் என்று ரொம்ப ஆணித்தரமாக பேசியிருக்கிறார். கடைசியில் அவர் சொன்ன சில வரிகள் ரொம்ப கவனிக்க வேண்டியவை. முதலாவது, ரமலான் மாதத்தில் கேபிள் கனெக்ஷன் வேணான்னு சொல்கிறது பெண்கள், செல்போன் ரொம்ப குறைவாக உபயோகிக்கிறது பெண்கள், குடும்பத்தில் உள்ள ஆண்கள் சிறுவர் சிறுமியர்களை எல்லாம் வணக்க வழிபாடு செய்ய வைக்கிறது பெண்கள் அப்படின்னு சொல்லுறாங்க. அது என்னுடைய பார்வையில் நிச்சயம் மறுக்க முடியாத கருத்து. இது அவங்க பேசுனதுக்கான ஃபீட்பேக்கு. இப்போது தீர்ப்பு அப்படின்னு சொல்கிறதாக இருந்தால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரமலானின் மாண்பை நாம் சரியான முறையில் மதித்து நடப்பதற்கு ரமலானுடைய மாண்பை முதலில் அறிய வேண்டும். எந்த பொருளுமே அதனுடைய மதிப்பை அறிகிற போதுதான் அதை நாம் ரொம்ப பத்திரமா வச்சுக்கிருவோம். ஒரு 5 வயது குழந்தை இடத்துல அல்லது ஒரு 3 வயது குழந்தை இடத்துல ஒரு செல்ஃபோனை கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் ஒரு வைரக்கல்லை கொடுத்தீங்கன்னா அது செல்ஃபோனை வாங்கும், வைரக்கல்லுடைய மதிப்பு அதுக்கு தெரியாது. அது மாதிரி ரமலானுடைய மதிப்பை நாம் அறிந்தால்தான் அதனுடைய மாண்பை மதித்து நடக்க முடியும். சஹாபாக்களுடைய வரலாற்றில் வருகிறது, ரமலான் மாதத்திற்கு 6-7 மாதங்கள் முன்பாகவே அவர்கள் தயாரிப்பு செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். என்ன தயாரிப்பு செய்வாங்க? ரமலான் மாதத்தில் தேவையில்லாத பிரயாணங்கள் வச்சுக்க மாட்டாங்க. ரமலான் மாதத்தில் தேவையில்லாத செலவீனங்களை, காரியங்களில் ஈடுபடக்கூடிய நேரத்தை இழுக்கக்கூடிய காரியங்களை செய்ய மாட்டாங்க. ரமலான் வந்துவிட்டால் வெளியூர் பிரயாணங்களை முற்றிலும் தவிர்ப்பார்கள். ரமலானுக்கு முன்பாகவே ரமலானில் அதிகம் இபாதத்துகள் செய்வதற்கான எல்லா வேலைகளையும் செய்து வைத்து விடுவார்கள் அப்படின்னு வருது. அந்த அடிப்படையில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் வருவதற்கு 2 மாதங்களுக்கு முன்பிருந்து ரமலானின் மீது ஆர்வம் வேண்டும் என்பதற்காக அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான், யாரெல்லாம் ரஜபு ஷாபான் மாதத்தில் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, அதனை தொடர்ந்து வரும் ரமலான் மாதத்தை எங்களை அடைய செய்வாயாக அப்படின்னு துவா கேட்டிருக்கிறாங்க. எனவே ரமலானின் மாண்பை நாம முதல்ல அறியணும். ரமலானுக்கு ஆயிரக்கணக்கான சிறப்புகள் இருக்கின்றன, உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கும், நீங்கள் நிறைய பயான்களில் கேட்க முடியும். ரொம்ப புனிதமான அந்த மாதத்தை நாம் முதலில் தேட்டம் உள்ளவர்களாக அடைய வேண்டும். அந்த மாதத்தில் தேவையில்லாத வேலைகளை குறைக்க வேண்டும். இப்போ ரமலான் மாதத்தில் அதிகம் இபாதத் செய்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா அது பெண்கள் தான். ஏனென்றால் எப்போது ஒரு ஆணுக்கு குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பெண்கள் வேலைகள் செய்து கொடுக்கிறார்களோ அப்போதே அவர்கள் ஆண்கள் செய்கிற எல்லா நல்ல அமல்களுக்கான கூலியையும் பெற்று விடுகிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒன்று. இரண்டாவது, பாவங்கள் யார் குறைவாக செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் பெண்கள் தான் பாவங்கள் குறைவாக செய்கிறார்கள். இந்த மஜ்லிஸை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்கள் எத்தனை பேர் வந்திருக்கிறாங்கன்னு எண்ணுனாக்கா உடனே எண்ணிடலாம். ஆனால் எண்ண போகிறது இல்லை. ஆனால் பெண்களை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா எண்ண முடியாது. ஏன்னா இல்மின் மீது ஆர்வம் உள்ளவர்கள், இயல்பாகவே அமல்களின் மீது தேட்டம் உள்ளவர்கள், இயல்பாகவே ஒரு குடும்பத்தை தாங்கி சுமந்து ஒழுக்கமாக நடத்தக்கூடிய பக்குவத்தை பெற்றவர்கள் பெண்கள். எனவே இந்த காலத்தில் அதிகமாக ரமலான் மாதத்தின் மாண்பை மதித்து நடப்பவர்கள் பெண்களே, பெண்களே, பெண்களே என்று தீர்ப்பு கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
பரிசளிப்பு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய உஸ்தாதுனா நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியராக இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் ரஃபீஉத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்கள் நமக்கு அழகான ஒரு சிறப்புரையை நிகழ்த்தி இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு பரிசளிப்பு வழங்கப்படும். அனைவரும் அமைதி காத்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.